அவர் பக்தியில இருக்கு, சாமி நினைவுல இருக்கனால ஒண்ணும் பதில் சொல்ல முடியல.
அக்கா போக முடியாது.
என்ன வேணும் உனக்கு?
தொழில் தொழில் பாருங்க ஐயா.
கண்ணாடியை கலத்துமா?
மில்லு ஓடுது, ரொம்ப கடனாக தான் ஓடுது. கொடுத்த பணம் மட்டும் வர
கண்ணை முடிக்க நல்ல உன்னுடைய இடத்துக்கு போனேன். உன்னுடைய தொழில் ஸ்தாபனத்தெல்லாம் தாண்டி போன உடனே கற்பராயன் நான் இருக்கனே, இருக்கனா இல்லையா?
இருக்கிற ஐயா, இருக்கிற ஐயா.
ஆனா இப்போ ஒன்னே முக்கால் ஆண்டுகளாக நீ நடத்துற தொழில் அத்தனையும் ரொம்ப ப்ராடக்ட் ஆகுது, ஏற்றுமதி ஆகுது, எல்லாம் நடக்கு, கை வந்து சேர்ந்த பாடு இல்லை. அதே மாதிரி ஒர்க்கர்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு கூட கடன் வாங்கி கொடுக்க வேண்டிய தலைவிதியில நீ உட்கார்ந்துருக்க. உண்மையா இல்லையா? கால் ஒன்று வரலாம். இது தொழிலுக்கு வேற எதுவும் மாறுபாடு நடந்திருக்கா? அல்லது உண்மையிலேயே நம்ம பார்க்கிற தொழில்ல மார்க்கெட்டிங் எதுவும் பிசக்கா இருக்குதா? நம்மளும் எத்தனையோ செய்தித்தாள பிசினஸ் லைன்ல படிச்சு பார்க்கிறோம், மார்க்கெட்டிங் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். சில இடத்துல மைனஸா இருக்கு, நம்ம இடத்துல இப்படி இருக்கு, என்ன பண்ணா சரி வரும்னு தெரியலையே அப்படிங்கிற குழப்பம் உன் உள்ளத்துல. கால் விட்டுவான். பிசினஸ் லைன்லாம் படிக்கிறாங்கல்ல, தெரியாது. இரண்டு வாசல் உன் தொழிற்சாலத்துக்கு ரெண்டு வாசல் இருக்கு.
ஆமாங்க, மேற்க வடக்க
என்ன? ஆமா, ஒரு வாசல் வாஸ்துப்படி தப்பு, வேற வழி இல்லை, போட்டிருக்கீங்க. தலைவாசல் நல்லா இருக்கு, வெளிவாசல் நல்லா இருக்கு.
பிள்ளையார் வச்சிருக்கோம்ல,
அது வாஸ்துவ மறைக்கிறதுக்கு வச்சிருக்க, வேற எதுக்கு வச்சிருக்க?
எல்லாம் சரி பண்ண தான் வச்சிருக்கிற வழியே தெரியலையே.
ஆமா, அதனால அந்த தொழில் ஸ்தாபனத்தை லாபகரமாக ஓட்டி பணம் அள்ளி தந்தா போதுமில்ல,
போதுங்க ஐயா. பணம் வந்து வெளியில வர மாட்டேங்குது.
அதெல்லாம் வர வச்சு தரேன். ஏழு மணிக்கு என்னை பார்த்துட்டு போ, போயிட்டு வா.
கொடுத்த பணம்
கருப்பசாமி தண்ணி
கொடுத்த பணம் மட்டும் வர மாட்டேங்குது.
வர வச்சு தாரேன், தைரியமா இருக்கு. தொடச்சு விடுமா? அதை வீட்டுக்கு கொண்டு போய் நாளைக்கு காலைல குளிச்சிரு. காலைல வந்துட்டு வா. வா. என்ன பக்கத்துல முதல்ல இருந்த ஒரு வெயிட்டான உணர்வுக்கும் இப்ப இருக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்கலாம், இருக்கா இல்லையா? உன்னை விட்டு அந்த தீய சக்தியை விலக்கியாச்சு. இன்னையிலிருந்து மன மகிழ்ச்சியாக இருப்ப. இனி படபடப்பு இல்லை, துடிப்பு இல்லை. இந்தா நல்லாரு, ஐஸ்வர்யமா ஓடிப்போ, தைரியமா இரு, யாருக்கும் பயப்படாத, ஐஸ்வர்யமா இரு, போ.
இந்தா ஓடு. சரி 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 சரி.
மூணு வரணும் வரணும்.
மூன்று முறை வரணும்னு சொல்லிருக்கலாம். உனக்கு எப்பெல்லாம் டைம் இருக்கு அப்பெல்லாம். கருப்பசாமி அன்னூர், அது என்னப்பா அன்னூர்? அன்னூரா? ஆ பாத்தியா, திருப்பூர்னு வந்ததுக்கு கூப்பிடல, எப்படிறான்னு மனம் வந்துகிட்டு இருக்கு. அதான் உன் ஊருக்குள்ள கூட்டு போயிட்டேன் உனக்கு. அன்னூர் ரொம்ப மாட்டு தீவனம் கூடி போச்சு. உங்க ஊர்ல மாட்டு தீவனங்கள் நிறைய இருக்கா? ஆ பொடி பொடியா அடுக்கி வச்சிருக்காங்களே, உங்க ஊர் தானா? கால் ஒன்று சொல்லணும். கரண்ட் வந்தாச்சாயா? பொறுமை வேண்டும் ஐயனே, ஏன் கவலைப்பட வேண்டும்? வாப்பா, பிள்ளைய பத்தி என்னப்பா கேட்கணும்?
வீடை பிரிச்சு கிடக்குது, வீடை பிரிச்சு கிடக்குது.
யாரு கேட்கா? யாரு கேட்கா? யார் அப்படி கேட்கிறா?
இல்லை, தனித்தனியாக இருக்கிறோம் நாங்கள். நாலு பேர், நாலு பேர் தனித்தனியாக இருக்கிறோம்.
உன்னுடைய குடும்பமே வந்தவர்களால் பாதிக்கப்பட்டு பிரிக்கப்பட்டதுதான் உன் குடும்பம். புரியுதா? ஆனா இந்த பிரிவான சூழ்நிலைகளுக்கு காரணம் என்ன? வெறும் வார்த்தைகள், வெறும் வார்த்தைகளும் செயல்பாடுகளும் தான். இந்த வார்த்தைக்கு ஒரு பெண் ஒருவள் காரணம். அதனுடைய சூழ்நிலையில தான் அந்த பிரச்சனையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. வேற என்ன செய்யணும்?
வீடு கட்டிட்டு இருக்கு, அது நல்லபடியாக முடியணும்.
காரணம் சொல்லலாம். ஆ இந்தா பரிபூர்ணமாக நிறைவேற்றி அழைப்புதலோடு வந்து சார் வெற்றியாக்கி தர, காப்பாத்தி தர, தைரியமா போயிட்டு வரலாம். ராம்நாடு,
ராம் நாடு வாங்க, ராம் நாடு.
ராம்நாடு இடம் சம்பந்தமான பிரச்சனையா இருக்கு.
உங்களுக்கு என்ன பிரச்சனையா?
இடம் சம்பந்தமா என்னடா பிரச்சனை? தரமாட்டுக்காங்களா உனக்கு? யார் தரமாட்டுக்கா? பங்காளி. எல்லாரும் இப்படிதான் வருவீங்களா நீங்களாம்? செடி மூல கால் விட்டுவாங்க.
அண்ணா அன்னூர்ல உட்காருங்க, அங்க உட்காருங்க.
அன்னூர் அடுத்த உத்தரவு இருக்கு, கூப்பிடுவோம்.
கூப்பிட்டு வாங்க, உட்காருங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் உள்ள ஒன்றும் பக்குவப்படலையே, கும்பிட்டு வா பார்ப்போம்.
உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். சுமார் மூணே முக்கால் ஆண்டுகளாக இந்த இடம் சம்பந்தமான பிரச்சனையும் போலீஸ் வழக்குகளும் குழப்பமான நிலைகளும் கோர்ட்டுக்கு போகுமானாலும் தீர்ப்பு கிடைக்காத துன்பமும் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு இரண்டு பெண்கள் ஒரு காரணமாக இருக்கிறார்கள். சரியானா? உன்னை வீட்டை விட்டு எழுப்பணும்னு சொல்லி ஒரு பிளான் போட்டு ஒரு பெரிய வழக்கும் பஞ்சாயத்து நடத்தி அது பெரிய பகையை கொண்டு வந்து சேர்த்துருச்சு. கிணத்தடி பக்கத்துல இருக்கிற சாமி கும்பிட்டு மண்ணவள்ளி போட்டு திட்டி பிரயோஜனம் இல்லாம போச்சு. கால் வந்துட்டு வா. அப்படியா? பாப்போம். இப்ப அந்த இடம் உங்களுக்கு பங்கு வந்து சேர்ந்தா போதுமா? பணம் வேணுமா இடம் வேணுமா?
இடம் தான்.
இடம் தான் வேணும். இந்தா ரெண்டு பேரை பக் இருப்பா.
ஐயா, ஒரு இடம் வாங்கினேய்யா. வாங்க சரி, எனக்கு அந்த இடம் மொத்தமாக எனக்கு கிடைக்குமா?
அந்த இடத்த நான் கொஞ்சம் பார்க்குறேன், கண்ணை மூடி பார்ப்போம். ஏய், அதை ஏற்கனவே இன்னொருத்தன் பேசி ரெடி பண்ணி வச்சிருக்கான், நீ என்ன கொடுக்க போற?
ஐயா, அது பாதி முடிச்சிருக்கு, அது பாதி கிடக்கு.
ஆ, அந்த பாதி இன்னொருத்தன் பேசி கூடுற விலைக்கு முடிச்சிருக்காண்டா, டோக்கன் போட்டு வச்சிருக்காண்டா. நீ அதுக்குள்ள நுழையுதிய, உனக்குடைய வரம்பை விட்டு கொஞ்சம் முள்ள போறிய, தப்புலாம் இது.
வரம்பு
இன்னொரு தடவை காலில் விட்டு வா பார்ப்போம். கருவாடு மீன் ஓடை அது ஆ சரி ஓகே. இந்தா அவன் இப்போ உனக்கு தரமாட்டோம்னு சொன்னா என்ன செய்வ?
சமாளிச்சே விட்டுறணும். சமாளிச்சேன்.
அப்படித்தான் சொல்லுதான். ஆனா கூடுதல் ரேட்டை வச்சு அமைக்கிறலாம்னு நினைக்கிறான். ஒரு முப்பது நாள் பொறுத்துக்கா, உன் பக்கத்துல திருப்பி தர வெற்றி அடைவேன். ஓ கருப்பசாமி தன் பிள்ளைகளை பத்தி கேட்க வந்த பெண்ணடியாள் யார்? ராம்நாடு. ரெண்டா பச்சை போறே. கருப்பசாமி எங்க இருக்கிறாரு?
கருப்புசாமி வந்து ஒரு நாலு கிலோமீட்டருக்கு பக்கத்தில்
நாலு கிலோமீட்டர் எல்லையில இருக்கிறார்.
எல்லையில்.
பக்கத்துல வரலாம். என்ன வேணும் அம்மாளுக்கு? இப்போ வருத்தப்படுவியா? நான் சொன்னோம்னா வருத்தப்படுவியா?
இல்லை சார்.
வருத்தப்படாம மறைச்சு சொன்னா போதுமா? கால் விட்டுவா.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஒரு பிள்ளையுடைய வாழ்க்கை கண்ணீரும் கவலையுமா உணர்படியா இருக்கு. அது எங்க மனது ரொம்ப வெந்து தற்கொலை லெவலுக்கு போயிருமோ அப்படிங்கிற ஒரு மனவேதனை அங்க நடந்துகிட்டு இருக்கு. புரியுதா? அதுக்கு காரணம் ஆம்படையான் மனப்பக்குவம் அடையாததுதான் காரணம். அவன் மனத்தை சீர்திருத்தி தெளிவு பண்ணி வாழ வச்சு தந்தா போதுமில்ல? அதுக்கு யாரு காரணமோ அவங்கள அடக்கி விட்டுட்டா போதுமா? செம்மையாக்கி தரேன்,
நல்லா பார்த்து நல்லபடியா.
செம்மையாக்கி தரேன். நல்லா இருக்கு.
சாமி பையன் வண்டி வச்சிருக்கான், நல்லா ஓடும்.
என் பேரை போட்டு ஓட்டிக்காப்பா, செம்மையா நடக்கலாம். என்னுடைய தொழில் சரியில்லை என்று சொல்லி மனவேதனை அடைந்து வந்த மகன். என்னடா தொழில் தம்பி?
ஆட்டோ ஆட்டோ
காலில் விழுந்துட்டு வா. பார்க்கறதுக்கு ஆள் எளிமையா இருந்தாலும் விவகாரம் பேசுறதுல சமர்த்தனான பேரு. உண்மையா இல்லையா? ஆட்டோக்காரங்க அத்தனை பேரும் சொல்லுவாங்க, ஏய் அவன்கிட்ட வா கொடுத்துட்டு மாட்டிக்கிட்டியடா நீ, அந்த அளவுக்கு நீ பேசுவ, ஆனா நேர்மையா பேசுவ. அதே மாதிரி அவ்வளவு சீக்கிரம் எதையும் நம்ப மாட்டேன். என்ன நம்பிக்கையில என்ன பார்க்க வந்த?
நான் வெளிநாட்டில் இருந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
அதனால வந்துட்டியா?
வந்து வீட் வீட்டில் எல்லாரும் போக சொன்னாங்க.
தங்க பெயர் கால். அது மட்டும் இல்லை, உனக்கு என்னுடைய நடைமுறைகளும் இங்க இருக்கக்கூடிய பண்பும் உனக்கு பிடிச்சிருக்கு, உண்மையா இல்லையா? அதனால வந்திருக்க. கால் வந்துட்டு வா. என்னப்பா உன்னுடைய வீட்டுக்கு உள்ள போய் பார்த்தேன். அது என்னடா அங்க கருப்பசாமி, சின்ன கருப்பசாமி பெரிய கருப்பசாமி இருக்காரா? உங்களுக்கு எந்த கருப்பசாமிடா?
எனக்கு கருப்பசாமி, எனக்கு அம்மன்
அம்மன். ஆனா சின்ன கருப்பசாமி பக்கத்துல இருக்காரா? இருக்கார். ஒரு காலத்துல உன்னுடைய குடும்பத்துல மூன்று தலைமுறைக்கு முன்னால சாமி அருள் எடுத்து வந்தவர்கள் உண்டு.
தெரியல.
ஆனா இப்போ நீ நடத்தக்கூடிய தொழில்ல மன வருத்தமும் திருப்தி அடையக்கூடிய அளவுக்கு தெளிவில்லாத வேதனையும் நடக்கும். தொழில் அடிஷனலா வேற எதுவும் செய்யலாமா அப்படிங்கிற ஒரு ஆசை உன் மனசுல இருக்கு. அது என்னடா செய்ய முடியும்? ஒரு கடை வச்சு தந்தா நடத்திக்கிட்டியா? கால் வந்துட்டு வா. வேற என்னப்பா வேணும்?
நான் வெளிநாடு போயிட்டு இருந்து கடனால் வெளிநாடு போனேன் சாமி. போயிட்டு அங்கேயும் சரியில்லாமல் திரும்பி வந்துட்டேன். ரெண்டு வருஷம் நின்று சம்பளம் பத்தாம வந்துட்டேன். கடன் அதிகமானாலும் தான் வெளிநாடே போனேன். ஆனால் கடனால் எதுவுமே ஆகலைன்னு சொல்லி திரும்பி வந்து வந்து இருபது நாள்
ஆனா அடுத்து ஒரு வாய்ப்பு இல்லைன்னு தான் மேல இருந்து சொல்லுது.
சரி சரி.
கொஞ்சம் பொறுத்துக்கா, ஒரு மூணு மாதம் பொறுமையாயிரு. ஒரு கடை வீட்டு பக்கத்துல வை, என் பேரை போட்டு ஓட்டிக்கா, நிறைய வருமானம் வரும். எல்லாரும் பம்பாயா? Super super.
மும்பையா தாத்தா?
பிள்ளைய பத்தி கேட்க வந்தது யாரு? கால் வந்துட்டு வாங்க.
தாத்தா மும்பையா?
யாரெல்லாம் வந்திருக்கிய? அவரை கூப்பிடுங்க அங்க.
மீசக்கார தாத்தா மும்பையா?
ஆமா, ஏன் அவர் பம்பாய் போகக்கூடாது? ஏன்னா உங்களை கேட்காம மீசக்கார தாத்தா பம்பாயான்னு கேட்காமனே இன்னொரு தடவை கால் வந்துட்டு வரலாம். பிள்ளை தமிழ் பாடுகிறே ஒரு பிள்ளை. உன் வீட்டுல இருந்து பக்கத்துல கடற்கரை இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன அளவு மாடியில் நின்று பார்த்தா கடல் தெரியுதே, உங்க வீடு தானே அது? வாரேன் இரு பாரேன். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. என்ன பிள்ளைகளுக்கு என்னப்பா வேணும்
தற்கொலை பண்ணிட்டேன் சாமி. எதுக்கு தற்கொலை பண்ணாமல்?
சொன்னா வருத்தப்படுவீங்களாப்பா? கால் வந்துட்டு வாங்க. தலைவி ரெண்டு வந்திருக்கீங்களா? கால் வந்துட்டு வாங்க. வெளிநாடு சம்பந்தமான பொருள்கள் வீட்டில் இருக்க என்ன காரணம்?
பசங்க ரெண்டு பேரும் வெளிநாட்டில் இருக்காங்க.
அனுப்பி வைக்கிறாங்களா? அங்கிருந்து வேற எதுவும் இங்க தொடர்பு பிசினஸ் நடத்தணும்னு எதுவும் பிளான் போட்டாங்களா?
வீடு கட்டணும், இருக்கிறது வீடு.
சரி, கால் வந்துட்டு வாங்க. வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை உங்களுக்கு வாங்கி தந்த பெருமை எல்லாம் என்னை சேரும். வீடு கட்டலாம், கட்டினா நல்லது தானே, அதுக்கு பணம் வேணும்ல. உங்க மனசுல பழைய காலத்தை மாதிரி ஒரு பெரிய மாயை இருக்கு. அந்த மாயை எப்படி இருக்கு? ஒரே வீட்டுல ரெண்டு குடும்பத்தை வாழ வைக்கலாமா அப்படிங்கிற சிந்தனை வந்துடக்கூடாது. ஏன்னா உலகம் மோசம், புரியுதா? அதனால இரண்டு வீடுகளை கட்டக்கூடிய பாக்கியம் இந்த பிறவியில் உங்களுக்கு இருக்கிறது. எத்தனை வீடு கட்டக்கூடிய பாக்கியம்? இரண்டு வீடுகளை. ஐப்பசி மாதத்தில் வாஸ்துவை ஆரம்பித்து ஒரு வருஷத்துக்குள்ள வீட்டை கட்டி மகிழ்ச்சியா வாழ வச்சு தாரேன்.
வாங்கின இடத்துல இல்லை பூர்வீக இடம்.
வாங்கின இடத்துல பூர்வீக இடம் உன் பிள்ளைகள் வாழ்வதற்கு யோகம் இல்லை, கைவிடு, கால் நோண்டுவா. தப்பா நினைக்கக்கூடாது.
மூன்று தலைமுறைகளுக்கு பின் அந்த பூர்வீகம் தன் யோக சக்தியை இழந்து விட்டது. அதனால அங்க போய் லாக் ஆக வேண்டாம். சரியா? உன் பிள்ளைக்கு தேவை வீடு தானே, ஐஸ்வர்யமா வாங்கி தரேன். இந்தாங்க. வேற என்னப்பா வேணும்?
ஒரு இடத்துல பணம் கட்டினோம்யா, பணம் கிடைக்கவே இல்லை.
அந்த பணத்தை நான் வாங்கி தரேன், என்னை இருந்து பார்த்துட்டு போ, செம்மையாக்கி தரேன். வா. உடல்நிலையை பற்றிலாம் கவலைப்பட வேண்டாம், நல்லா இருக்கலாம், நல்லா இருக்கலாம். கருப்பசாமி. ஆமா, என்ன வச்சுட்டு கொடுக்க மாட்டேங்காராம், கேட்டு பார்க்குறேன். பம்பாய் உடனே ஒரு டாக்குமெண்டோ அக்ரிமெண்டோ ஒருத்தங்கிட்ட மாட்டிக்கிறது, அதை ரிலீவ் பண்ண முடியலன்னு சொல்லி ஒருத்தன் வருத்தப்பட்டிருக்கானா. யார் அது? என்னடா லாக் ஆயிருக்கு?
நான் படம் எடுக்க வேண்டியது, அதுக்கு டாக்குமெண்ட் இன்னும் ஒழுங்காக ரெடி ஆக மாட்டேங்குது. அது அதான்.
லாக் ஆயிடுது, வரல. கால் வந்துட்டுவான். அண்ணே அண்ணே, ஏ சுப்பையா அண்ணே, என்ன கருங்காலி மேலையா?
ஆமாம்.
இதுல சக்தி இருக்குன்னு எவன்டா சொன்னது?
இல்லை, சும்மா தான்.
பல பேர் போட்டிருக்காங்க, நானும் போட்டிருக்கேன்.
அப்படி இல்லை, கோயிலுக்கு போக போய் எடுத்து வாங்கி போட்டேன்.
அப்படியா? தமிழ்நாட்டில் சொந்த ஊர் எது?
ராமசாமி.
ராமசாமிபுரம் திருச்செந்தூர் பக்கத்தில்
உங்க பெயர்?
ராஜபாடி நாடு.
உங்க பெயர்?
செல்வம்.
கண்ணை மூடு, உனக்கு சுக்கிரன் எங்க இருக்கான்னு பார்க்கணும். அப்படியே நடந்துக்கலாம். கால் வந்துட்டு வா. ஹைதராபாத்ல இருந்து ஒரு நண்பனுடைய உதவி இந்த சினிமாவுக்கு கிடைக்கும். புரியுதா? அந்த டாக்குமெண்ட்ல நீ எழுதியிருக்க ரெக்கார்ட்ஸ் படி உனக்கு அமௌண்ட்டும் அதனுடைய முறைகளும் வரை கோணாம வந்துருச்சுன்னா அந்த ப்ரொடக்ஷனை நீ பண்ணிடலாம். அவ்வளவுதானே? அதுக்கு டைரக்டர்ல இருந்து எல்லாமே தயார் பண்ணிருக்க, நீயே டைரக்ட் பண்ணணுங்கிற ஆசையும் உனக்கு இருக்கு. என்னடா அவனு சொல்ல மாட்டுக்க?
ஆமாம்.
அதான் முக்கியமே, அதுதான். ஆனா உன்னுடைய ஆசையில ஹீரோனிய போட்டனா வருமானம் வருமாடா?
ஹீரோயின்.
படத்துக்கு ஹீரோனி வந்து உனக்கு தகுந்தாற் போல போட்டுறாத, ஏற்கனவே கொஞ்சம் அறிமுகமான ஆளை போடு.
ஆ ஆ சரி.
பட்ஜெட்டுக்காக யாரையாவது கொண்டு வந்து நிப்பாட்டணும்னு நினைச்சா அவ்வளவுக்கு பைத்தியாரம் தமிழ்நாட்டிலையும் இந்தியாவிலையும் கிடையாது. புரியுதா? கால் வந்துட்டு வா.
கருப்பசாமிக்கு இவனுக்கு படத்தை எடுத்து கொடுன்னு உத்தரவு. வெற்றி மாலை விடுறா, தைரியமா செயல்படுறா, பணம் வந்துடும். என்ன அசத்திடுவோம் நம்ம. வா, இவங்கெல்லாம் பயந்துகிட்டு இருக்காங்க, எங்கடா கடத்தப்பட்டு எங்க நம்மளை தெருவில் விட்டுருவாரோ இந்த பைய, சினிமா ஆசையில சீரழிஞ்சிடக்கூடாத என் பிள்ளை, ஐயா அவன் புத்திய மாத்து, வா கும்பிடுதான் அப்படிதானே பாத்தியா? இந்தா வண்ண படமாக எடு, உலகமெங்கும் பரவும், புகழோங்குவ. ஒரு படத்துல நீ புகழாயிருவ. விடுறா.
நன்றி.
ஒரு பொம்பளை விரும்புவா, மாட்டிக்கிடாத, பாத்துக்கா.
கீழே பிந்தாங்க, மீதி கீழே பிந்தாங்க. நான் டெய்லி எடுத்துட்டேன்.
சரி சரி, போயிட்டு வரலாம்.
டெய்லி டெய்லி டெய்லி. ஐயா எங்கள் தொழில் அதுக்கு தான் கேட்க வந்தேங்க.
அதுவும் ஒரு தொழில் தானே,
அது தொழில், இது நம்ம கம்பெனி தொழில் ரொம்ப நாளாக முடங்கி கிடக்கு. ஒரு பதினஞ்சு வருஷம்.
கொஞ்சம் கண்ண முடிக்காத. மூணு வருஷத்துக்கு முன்னாலேயே இந்த தொழில் சர்க்கிள் அடிச்சிடுது.
ஆமாம்,
இப்ப இடையில ஒரு நண்பரை வச்சு கொஞ்சம் ஓட்டலாம்னு ஒரு பிளானை போட்டு திறந்து கொஞ்சம் லைட் பண்ணீங்க, அதுவும் நொண்டி அடிச்சிடுது.
அது ஆமாம் சார்.
சரியானா? இப்ப நான் வாரேன், ஓட்டி தரேன். இப்படி அசத்து ஓடு, நல்லா இருக்கு மகனே.
சரி சரி
இந்த செல்லக்குட்டி, உனக்கு ஒரு அம்பாள் தெய்வம் உனக்கு அருள் உண்டு, போ ஆனந்தமாறு ஓடே.
ஐயா ஐயா வீதிகள் செஞ்சிடறாங்க. ஐயா
போயிட்டாங்க போயிட்டாங்க போயிட்டாங்க. கருப்பசாமி ஆமா அப்படியா, சரி. செங்கோட்டை சாமியே
ஐயப்பா.
போயிட்டா செல்லக்குட்டியம்மா, போயிட்டா செல்லக்குட்டியம்மா, போயிட்டா. செங்கோட்டை இல்லை வெற்றி மாலைய காயுது. யார்கிட்ட கட்டு வருது? உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்,
ம்.
அருமையான ஒரு கல்யாணம் நடக்கணும், அதுக்கு கொஞ்சம் தடங்களும் மனக்குழப்பமும் இருக்கு. இதுவரை பார்த்து எந்த முயற்சியும் வெற்றி ஆகலை, அதனால அதை நடத்தி தரணும் கருப்பசாமின்னு கேட்க வந்திருக்கேன். கால் வந்து சொல்லலாம். இந்தா இந்த மாதம் அதுக்குரிய அறிகுறிகள் கிடைச்சிரும், நடத்தி தரேன், வெற்றி உண்டு.
எந்த ஒரு திசை இல்லையா? எந்த திசை இருந்தாலும் கிடையாது.
கிழக்கு திசையில் நடக்கும், போயிட்டு வரலாம்.
சரி, காணாமல் போனால் பொருள் கிடையாது. காணாமல் ரெண்டு பொருள் காணாமல் போயிடுங்க.
கனவு போயிடுதா?
ஆமாம்.
தப்புனா அது கண்ணை முடுங்க, கண்டுபிடிக்கட்டும். நான் உடனே கண்ணை மூடுறேன்.
ம்.
வீட்டுக்குள்ள உள்ளவங்கள்ட்ட சந்தேகப்பட வேண்டாம், பொருள் கிடைச்சிரும் போ.
சரி சரி.